ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், குல்லுக்கும் ராயின் வ குல்லுக்கும் மஸ்ஊலுன் அர் ரஇய்யத்தி. நீங்கள் ஒவ்வொருவரும் பராமரிப்பாளர்கள், உங்களுடைய பராமரிப்பை பற்றி நீங்கள் விசாரிக்கப்படுவீர்கள். ஸ்கூல் பிரின்சிபல் பராமரிப்பாளர், மறுமையில கேள்வி இருக்கு. இங்க நான் பிரின்சிபல் மாலை போட்டாங்க, வாழ்த்தினாங்க, அல்ஹம்துலில்லாஹ். ஆனால் உங்களிடம் ஒப்படைக்கப்பட்ட முன்னூறு, ஐநூறு, ஆயிரம், ரெண்டாயிரம் மாணவர்களை பற்றி நீங்கள் சுஜூதிலே துஆ கேட்கவில்லை. அந்த மாணவர்களை பற்றி அல்லாஹ்விடத்தில் முறையிடவில்லை. அந்த மாணவர்களுக்காக நீங்கள் துஆ செய்யவில்லை. அந்த மாணவர்களில் ஒருவன் போதை வஸ்துக்கு அடிமையாகி விட்டான் என்று தெரிகிற போது நீங்கள் கொளறவில்லை, அளவில்லை என்று சொன்னால் நிச்சயமாக நீங்கள் பிரின்சிபலாக இருப்பதற்கு எந்த தகுதியுமற்ற ஒருவர். ஆனால் நீங்கள் இருக்கலாம். நாளை மறுமையிலே அல்லாஹுடைய நீதிமன்றத்தில் நிர்வாணமாக உங்களை அல்லாஹ் நிறுத்தி கேள்வி கேட்கிற போது உங்களுடைய தலையை நிலத்தை விட்டு நீங்கள் நிமிர்த்த முடியாது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அதே போலதான் டீச்சர்ஸ், தொழில் தானது. ஆனால் அந்த தொழில் ஒரு அமானிதத்தோடு தொடர்பான தொழிலாகும். அந்த அமானிதத்தை நீங்கள் உங்களுடைய வகுப்பிலே தரப்பட்டிருக்கிற முப்பத்தி மூன்று முப்பத்தி ஐந்து மாணவர்களும் உங்களுடைய தோள்களில் சுமத்தப்பட்ட அமானிதம் என்பதை நீங்கள் மானுஷிகமாக நாங்கள் சொல்வதற்காக அல்ல, நீங்கள் அல்லாஹுடைய சிந்தனையோடு அதை புரிந்து கொண்டு அந்த குழந்தைகளை உங்களுடைய குழந்தைகளாக நீங்கள் பார்த்து சரியாக அவனுக்கு புத்தி சொல்லி வழிகாட்டி அவனுக்குரிய சைக்காலஜி எல்லாம் பேணி நீங்கள் அவனிடத்தில் கவனம் செலுத்தாமல் வெறுமனே பாடம் முடிய அடுத்த பாடம் டியூஷன் என்று அலைவீர்களாக இருந்தால் இன்ஷா அல்லாஹ் நல்லா இருப்பீங்க உலகத்தில். ஆனா மறுமையில் அல்லாஹுடைய நீதிமன்றத்தில் மாட்டுவீர்கள். இது சத்தியம். அல்லாஹுவை சாட்சியாக வைத்து உங்கள் அனைவரையும் சாட்சியாக வைத்து இந்த இடத்திலே பதிவு செய்து கொள்கிறேன். அதே போலதான் ஒரு மத்ரஸா நடத்துகிற முஅல்லிம், பிள்ளைகள் வார போற என்ன நடக்குது ஒன்றும் தெரியாது. மாச காசு கடை கொடுக்கல என்றால் திருப்பி வீட்டுக்கு அனுப்புறது. இந்த நிலையில் ஒரு முதர்ரிஸ் இருந்தால், ஒரு முஅல்லிம் இருந்தால் நிச்சயமாக அவர் கடுமையான சோதனைக்கு உட்பட. மற்றதெல்லாம் வந்தா பொதுவா பார்த்தோம்னா அது ஒரு செக்குலரிசம். ஆனால் இது தீனோடு செய்யக்கூடிய வேலை. குர்ஆன் மதரசாக்கள் திட்டமிடப்பட்டு சரியான தர்பியாவை அந்த மாணவர்களுக்கு கொடுக்க வேண்டும் ஆசிரியர்கள். இல்லை என்றால் நாளைக்கு அவங்களும் மாட்டுவாங்க. அதே போலதான் இவர்கள் எல்லோரையும் விட மிக முக்கியமான இடத்தில் இருப்பவர்கள் பெற்றோர். கொஞ்சம் பிள்ளை கிடைக்க லேட்டானோன்னு எவ்வளவு துவா, எவ்வளவு அழுக, எவ்வளவு நேர்ச்ச, எவ்வளவு அலைச்சல். குழந்தை தந்ததுக்கு பிறகு பெத்து உம்மட கையில கொடுத்து போட்டு உங்களோட பாட்டுக்கு பீச்சும் பாக்கும் கடையும் ஃப்ரெண்ட்ஸுகளில் வீடும் போனும் இப்படி சுத்தி திரிஞ்சால் இந்த குழந்தையை வளர்ப்பது யார்? நிச்சயமாக இதை பற்றி மறுமையில் உங்களிடமும் கேள்வி இருக்கிறது.